அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி பற்றி பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி பற்றி எல்லாருக்குமே தெரியும். அது தெரிஞ்ச விஷயத்தை பேசி நேரத்தை வீணாக்க வேண்டாம். தெரியாததை பற்றி பார்க்கலாம். விநாயகரை பெரிய உருவமாக மண்ணில் செய்து 3 நாள் அதை வச்சு வணங்கி அதுக்கு பிறகு மறுபடியும் நீரில் கரைச்சிடுறோம். அது ஏன்? மற்ற உருவங்கள்லாம் தெய்வங்கள்லாம் வந்து கோவிலில் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி அந்த கரைதல் அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இதில் இல்லை, மற்றதில் இல்லை. ஆனால் விநாயகரை மட்டும் ஏன் அப்படி காட்டுறாங்கன்னா, இந்த பிரபஞ்ச பேராற்றல் மகாவெளி பெருவெளின்னு சொல்லக்கூடிய இறைவன், அதான் பிரம்மம்னு சொல்லுவோம். அந்த பிரம்மத்தை வந்து உருவத்துக்கு கொண்டு வந்து வணங்குற முறை தான் இந்த விநாயகர் சிலையாக கொண்டு வரோம். இப்போ நமக்கு வந்து உருவம் இல்லாமல் பார்த்து தெரிஞ்சிக்க முடியாது நம்மளால். நமக்கு ப்ரூஃப் வேணும். ஐம்புலன் வழியாக தான் நம்ம இந்த உலகத்தை பார்க்குறோம். அப்போ நம்ம அறிவுக்கு எப்படி எட்டுதோ, நம்ம புத்திக்கு எப்படி எட்டுதோ அப்படி தான் நம்ம உருவாக்க முடியும். அதை அப்போ தான் புரிஞ்சிக்க முடியும். அப்போ நம்ம புரிதலுக்கு ஏற்றபடி தான் ஒரு உருவத்தை உருவாக்கி அந்த உருவத்தை வணங்கி அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய உண்மை தத்துவத்தை நம்ம கிரகித்து நாம் அந்த அருவ நிலைக்கு போகணுன்றது தான் இந்த தத்துவம். உருவமானதை 3 நாள் வணங்கிட்டு அதை மறுபடியும் கரைச்சி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுறோம். மறுபடியும் ஒன்றும் இல்லாமல் வெட்ட வெளியாக மாறிடுற மாதிரி அதனுடைய தத்துவம். அதை மகா கணபதினு அதான் சொல்லுவாங்க. அதான் மகா பெருவழி பிரம்மன்றதை அப்படி கணபதியாக காமிச்சு இப்படி கொண்டு வந்து காமிக்கிறது இந்த சிஸ்டம். விநாயகருடைய வழிபாடெல்லாம் நம்ம பக்கமெல்லாம் இல்லை, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தான் இங்கே வந்துச்சு, வடநாட்டிலேருந்து இந்த பக்கம் வந்துச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. அதாவது இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுற முறை வித்தியாசமாக கொண்டாடுற முறை வேணால் இப்போ வந்திருக்கலாம். அது எப்போவுமே பிரபஞ்சம் தோன்றிய காலத்திலிருந்தே இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே உண்மையாக தான் இருக்குது. 33 கோடி தேவர்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து நம்ம உடம்புலையும் இருக்குது, இந்த பிரபஞ்சத்துலேயும் இருக்குது. அதாவது இந்த மகா பிரபஞ்சத்தில் என்னென்னா நடக்குதோ அதை ஒரு சிறு வடிவத்தில் நம்ம உடல்லையும் நடக்குது. அதாவது அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதே அண்டத்திலும் உள்ளதுன்னு சொல்லுவாங்க. அந்த மகா பிரபஞ்சத்தில் என்னென்னலாம் நடக்குதோ அது சின்ன வடிவத்தில் நமக்குள்ளேயும் நடக்குது. அதுதான் வந்து அந்த தத்துவங்கள் வந்து நமக்குள்ளேயும் இருக்குது. 33 கோடி தேவர்கள் நமக்குள்ளேயும் இருக்கிறாங்க. அதே போல் நம்மளுடைய உயிர் தான் சிவம், நம்மளுடைய மனம் தான் சக்தி, முருகன் விநாயகன் எல்லாமே நமக்குள்ளே பல நிலைகள் மாற்றங்களால் 33 கோடி தேவர்கள் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறாங்க. நம்முடைய ஆழ்ந்த உறக்கத்திலேயோ அல்லது தியானத்தினுடைய மனமற்ற நிலையில் ஆழ்ந்த நிலையிலையோ நம்முடைய உயிர் போய் சிரசில் உச்சியில் ஒடுங்கி பிரம்ம நிலையில் இருக்கும். அது மறுபடியும் விழிப்பு நிலைக்கு வரும்போது அசைஞ்சு கீழ்முகமாக இறங்கி வந்து தலையினுடைய நடுப்பகுதியில் அந்த உள் மத்தின்னு சொல்லுவாங்க, அந்த இடம் வரைக்கும் இறங்கி வரும்போது இறங்கி வந்தால் அது வந்து சதாசிவன் மனோன்மணி, சிவனும் சக்தியுமாக நிற்கிது. உயிர் வந்து சிவம், மனம் வந்து சக்தி. அதாவது மனம்ன்றது வந்து அதிர்வலைகள், சவுண்ட் எனர்ஜி, உயிர் வந்து லைட் எனர்ஜி. அப்போது இந்த சவுண்ட் எனர்ஜின்ற சக்தி வந்து அந்த மத்தியிலிருந்து புருவ மையத்தை தொட்டு அப்படியே பின்னோக்கி பிடரி வழியாக இறங்கி வந்து முதுகு தண்டினுடைய அடிப்பகுதி வரைக்கும் வந்து நிற்கும்போது அதுதான் சக்தி. அது அடிப்பகுதிக்கு வந்த உடனே அது விநாயகராக மாறுது. அதான் சக்தி விநாயகரை படைச்சாங்கன்னு சொல்லுவாங்க. விநாயகராக மாறி மூலாதாரத்தில், அதாவது முதுகு தண்டினுடைய அடிப்பகுதியில் நிற்கிது. அப்படியே முன்பகுதிக்கு வந்தோம்னா சிரசனுடைய மத்தியத்திலிருந்து ஒளியாக, அது நம்ம சிவன் வந்து முருகனை படைச்சாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, லைட்டு நெற்றிக்கண்ணில், அங்கேருந்து ஒளியாக கீழே கீழே முன்பக்கமாக விசுக்தி, அநாகதம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம் வரைக்கும் 6 நிலைகளில் இறங்கி வர சக்தி வந்து முருகன். இப்படி ரெண்டு விதமாக முன்பக்கமும் பின்பக்கமும் பிரிஞ்சு இந்த உடலை வந்து இயங்க வைக்கவும் பாதுகாக்கவும் இந்த சக்தி செயல்படுது. மீண்டும் உறக்க நிலைக்கு போகும்போது ஆழ்ந்த உறக்கத்தில் இந்த சக்தி மறுபடியும் பின்னோக்கி போய் தலையில் போய் ஒடுங்கி பிரம்மமாக நிற்கும். ஆழ்ந்த தியான நிலையிலையும் இந்த அனுபவம் வரும். இப்போ தூக்க நிலையில் இருக்கும்போது நமக்கு எதுவும் தெரியாது, அது இருள்நிலை, அஞ்ஞானம்னு சொல்லுவாங்க. அதே தியானத்தில் விழிப்புணர்வோடு நம்ம அந்த அனுபவத்தை அடையும் போது அதுதான் ஞானம். அப்போ நமக்கு நம்ம யாருன்ற உணரக்கூடிய வாய்ப்பு அப்போ தான் கிடைக்குது. அந்த நாம் யாருன்ற உணர்ந்த நிலையில் இருந்து பழக பழக இறைநிலை என்னன்றது அதுக்கு பிறகு தான் நமக்கு புரியும். இதுக்கு வந்து இந்த தியானம், யோகம், பக்தியெல்லாம் உதவி செய்யுது. வழிபாட்டு முறையில் முதல்ல விநாயகரை தான் வணங்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம விழிப்பு நிலைக்கு வந்தப்போ முதல்ல இறங்கி வந்த சக்தி வந்து விநாயகர் சக்தி தான். அந்த சவுண்ட் எனர்ஜி தான் பின்னோக்கி வந்து மூலாதாரத்தில் வந்து நிற்கிது. அப்போ அந்த சக்தியை தான் முதல்ல எழுப்பி கொண்டு போய் மேலே புருவ மையத்தில் ஸ்தாபனம் பண்ணும். இது வந்து யோக சாதனையில் உள்ள ஒரு வழிமுறை. அதுக்கு பிறகு முன்பக்கம் இருக்கக்கூடிய முருக சக்தியை, ஒளி சக்தியை கொண்டு வந்து மேலே பூர்வ மத்தியத்தில் நிறுத்தி ரெண்டுத்தையும் ஒன்றாக்கி அந்த இடத்துல தியானம் செய்கிற நிலை. அது நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அது யோகத்தில் பேசக்கூடிய விஷயங்கள். விநாயகருக்கு பூஜை முடிச்சுட்டு விநாயகருடைய அந்த மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதை நகர்த்தி வைப்பாங்க. வடக்கு நோக்கி நகர்த்தி வைன்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம மூலாதாரத்தில் அந்த சக்தியை எழுப்பி தியானம் செய்ய செய்ய அந்த உணர்வு தோன்றும். அந்த சக்தியை எழுப்பி பூஜையை முடித்து அந்த மேல் நோக்கி வர்றதுன்றது தான் வடக்கு நோக்கி தள்ளுறது. மேலே கொண்டு வந்து ஸ்தாபனம் பண்ணுறது தான் வடக்கு நோக்கி தள்ளுறது. அதை எவ்வளோ வெளியே வந்து சிஸ்டமாக செய்கிற மாதிரி காட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்போ மேலே கொண்டு வந்து நிறுத்தி மறுபடியும் முருகர் சக்தியை மேலே கொண்டு வந்து நிறுத்தி அங்கே தியானத்தில் புருவ மத்தியத்தினுடைய ஸ்தானத்திலிருந்து அப்புறம் உச்சிக்கு போகும்போது மறுபடியும் ஒன்று இல்லாமல் அது கரைஞ்சிரும். அதுதான் வந்து வெளியே அந்த மண்ணில் கரைக்கிற தத்துவமாக காட்டுறாங்க. அதே போல் இந்த தத்துவங்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சம் தோன்றிய காலத்துலேருந்தே இருக்குது. மனிதன் எதையும் உருவாக்கலை. ஆனால் மனுஷன் வந்து இருக்கிறத என்னது, நான் கண்டுபிடிச்சேன், இது என்னுடையது, என்னுடைய வழிமுறை உயர்ந்தது, இப்படி பேசி பேசி பிரிவினையை உண்டாக்கி சண்டைகளை உருவாக்குனது மனிதன் தான். எதுவுமே வந்து புதுசாக எதுவும் கண்டுபிடிக்கப்படலைங்க. எல்லாமே ஏற்கனவே உள்ளது தான். நம்ம தான் அதை வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதை வச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ விநாயகர் தத்துவம் ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது யோக ரகசியங்களாக இருக்கிறத உங்களுக்கு கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். இதை பற்றி விரிவாக சொல்லணுன்னா ரொம்ப நேரம் பேச வேண்டியதாக இருக்கும். அதனால் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதுதான் விநாயகர் சதுர்த்தி வெளியே கொண்டாட்டமாக காட்டுறாங்க. அது நமக்குள்ளே நம்ம பார்த்தோம்னா இறை தத்துவத்தினுடைய ரகசியம் நமக்கு புரியும். நன்றி, வணக்கம்.